யாருக்கிட்ட வேலையை காட்டுற வெளுத்து வாங்கிய RSS. பிரிக்க பார்த்த ராகுல் முகத்தில் பூசப்பட்ட கரி. அப்படி போடு. RSS பாஜக இடையே இருக்கும் உறவு பிணைப்பு குறித்து RSS நிர்வாகி தெரிவித்திருக்கும் கருத்து congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் முகத்தில் கரியை பூசியிருக்கிறது. நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்று மூன்றாவது முறையாக அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கிறது. பிரதமர் மோடி 3 முறை பிரதமராக பதவியேற்று முன்னாள் பிரதமர் நேருவின் சாதனையை சமன் செய்திருக்கிறார். இருந்தபோதிலும் பாஜக 2014 மற்றும் 2019 பாராளுமன்ற தேர்தல்களில் பெற்ற தனிப்பெரும்பான்மை எண்ணிக்கையிலான தொகுதிகளை வெல்ல முடியாமல் கூட்டணி தயவுடன் ஆட்சியை பிடித்தது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. 400 டார்கெட் வைத்திருந்தாலும் நிச்சயம் தனிப்பெரும்பான்மை எண்ணிக்கையை பாஜக தாண்டிவிடும் என்றே கருத்து கணிப்புகள் வெளிவர 240 என்ற சங்கடமான இலக்கை தேர்தல் முடிவுகள் கொடுத்தது. இந்த தேர்தல் முடிவுக்கு காரணம் இந்தி கூட்டணி சில முக்கியமான மாநிலங்களில் தர்மத்தை மீறி செயல்பட்டது. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேச பாஜகவின் கோட்டையாக இருந்தது. அதில் நல்ல எண்ணிக்கையில் பெறப்பட்ட தொகுதிகள் 2014 மற்றும் 2019 பாராளுமன்ற தேர்தல்களில் பாஜக வெல்ல உதவியாக இருந்தது. ஆனால் congress சமாஜ்வாதி கூட்டு சேர்ந்து OBC, SC, ST சமூகங்களுக்கு எதிராக பாஜக இருக்கிறது, இடஒதுக்கீட்டை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்துவிடும் என்பது போன்ற பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டன. அது இந்தி கூட்டணிக்கு கைமேல் பலனாக கிடைத்துவிட்டது என அரசியல் விமர்சகர்கள் ஒருபுறம் ஆராய்ந்தாலும், மற்றொரு புறம் RSS பாஜக இடையேயான உறவு சமீப காலமாக நன்றாக இல்லை. JP Nadda RSS வேண்டுமென்ற இடத்திலிருந்து பாஜக வளர்ந்துவிட்டது, தன்னைத்தானே பாஜக பார்த்துக் கொள்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இது தாய் இயக்கத்திற்கும் பாஜகவிற்கும் இடையேயான விரிசலை காட்டுகிறது. இந்த விரிசல் தான் தேர்தல் பணிகளில் எதிரொலித்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது என RSS பாஜக இயக்கங்களை உற்று நோக்கும் வல்லுநர்கள் கருத்து கூறி வந்தனர். இப்படி இருக்க கடந்த மாதம் கேரளா பாலக்கோட்டில் RSS ஒருங்கிணைப்பு கூட்டம் 3 நாள் நடைபெற்றது. அதில் பாஜக தலைவர் நட்டா, பாஜக அமைப்பு செயலாளர் PL Santhosh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது வருங்கால செயல் திட்டங்கள் குறித்து தீவிரமாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக இந்த வருடத்தில் நியமிக்கப்பட இருக்கும் தேசிய தலைவர் பொறுப்பில் யாரை அமர்த்துவது என்பது குறித்தும் தீவிரமாக பேசப்பட்டிருப்பதாகவும் தகவல் தெரிந்து வருகிறது. இந்த நிலையில் RSS அமைப்பின் அகில பாரத பிரச்சார பிரமுகர் சுனில் அம்பேக்கர் தனியார் செய்தி நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சியில் 2024 பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் நட்டா பேசியது எங்களது குடும்ப விவகாரம், அதை நாங்களே பேசி தீர்த்து கொள்வோம், இது போன்ற விவகாரங்களை நாங்கள் பொதுவெளியில் பேசுவதில்லை என்று இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.
RSS பாஜக இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கிறது என்று எதிர்த்தரப்பினர் கூறுவது அவர்களது இயலாமையை காட்டுகிறது. எப்படி இந்து சமுதாயத்தை பிரித்து வைத்தால்தான் அவர்களை வெல்ல முடியும் என நினைப்பது போல் RSS-ஐயும் பாஜகவையும் பிரித்து வைத்தால்தான் அரசியல் களத்தில் நாம் வெல்ல முடியும் என எதிர்த்தரப்பினர் திட்டமிட்டு செய்யப்பட்ட பொய் பிரச்சாரம் ஆகும். அது தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது என RSS பாஜக ஆதரவாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.